ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி கறி நண்டு எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். இது ரொம்ப ஈஸி, இல்லை காரசாரமாக எல்லா இதுக்கும் நல்லா சூட்டாகிற ஒரு சைட் டிஷ், மெயின் டிஷ்ஷாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். வாங்க எப்படி செய்யணும்னு பார்க்கலாம்.
இந்த டிஷ்க்கு ரொம்ப மெயினாக யூஸ் பண்ண வேண்டியது தேங்காய் எண்ணெய். நீங்கள் தேங்காய் எண்ணெய் மட்டுமே யூஸ் பண்ணி நீங்கள் செஞ்சு பாருங்கள் ஒரு வாட்டி, ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த தேங்காய் எண்ணெய் பேலன்ஸ் இருக்கும்போது நம்ம நண்டுக்கு நண்டு வதக்கிறதுக்குமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதனால் பிரச்சனை கிடையாது. இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. இதில் ஃபஸ்ட்டு வந்து பூண்டு, அது கூடவே வெங்காயம் போட்டுக்கலாம். நல்லா கொஞ்சம் நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌனுக்கு முன்னாடி ஸ்டேஜ் வரைக்கும் நல்லா வதக்கிக்கணும். இது வதங்கிட்டு இருக்கும் போதே இஞ்சி போட்டுக்கோங்க. இஞ்சி கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்துக்கலாம். உங்களுக்கு வேணும்னா, உங்களுக்கு அந்த ஃப்ளேவர் பிடிக்கும்னா தாராளமாக சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா அதான் அந்த கோல்டன் ப்ரௌன் முன்னாடி ஸ்டேஜ் வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. இதில் நம்ம தக்காளியோ இல்லை வேறு மற்ற எந்த மசாலா பொருள் எதுவுமே சேர்க்க போகிறது கிடையாது. இந்த மாதிரி மினிமல் மசாலாஸ்லேயே இது வரைக்கும் நம்ம இஞ்சி, பூண்டு, வெங்காயம், தேங்காய், அப்புறம் மிளகாத்தூள், இதுலேயே மட்டுமே இது நல்லாவே டேஸ்ட் கொடுக்குற ஒரு டிஷ் இது. இது கூட இன்னும் சூப்பரான ஒரு சின்ன இதுக்கு ஒரு சின்ன விஷயம் நம்ம ஆட் பண்ண போகிறோம். அதுதான் இந்த கிரேவிக்கு ரொம்ப ரொம்ப இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது ஓரளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போது நம்ம தேவையான அளவுக்கு காரத்துக்கு மிள மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். இது வந்து குழம்பு மிளகாய்த்தூள் தான். வேறு எதுவும் மிளகுத்தூளும் நான் வேறு எதுவுமே சேர்க்க போகிறது கிடையாது. ஏன்னா மிளகுத்தூளாக சேர்த்தாலே உங்களுக்கு வாசனையும் சரி அதோட டேஸ்ட்டுமே மாறும். இது வதக்கிட்டு இது சும்மா அந்த எண்ணெய் படுற அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இது கூட சும்மா ஒரு கைப்பிடி தேங்காய். இப்போ தேங்காய் போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போது கேஸ் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம டிஷ்ஷோட சூப்பர் ஸ்டார் வந்து இன்றைக்கி கருவேப்பிலை தான். ஸோ நல்லா நான் இந்த பவுல் ஃபுல்லாக கருவேப்பிலை போட்டிருக்கேன். போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு, ஏன்னா ஆஃப் பண்ணி தான் இருக்குது, ஆனால் நல்லா வதக்கி மட்டும் விட்டுட்டு நல்லா ஆற வச்சுருங்க. அதாவது ஜில்லுன்னு இந்த ரூம் டெம்பரேச்சர்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி நல்லா ஜில்லுன்னு ஆன அப்புறமா எடுத்து அரைங்க. சூடாக தயவு செஞ்சு அரைக்கக்கூடாது. ஸோ இது ஆறட்டும். இது நல்லா ஆறிட்டு நம்ம அரைக்கும் போது நான் திரும்ப காமிக்கிறேன். இதில் வந்து மசாலா ஐட்டம்ஸ் நம்ம வெறுமே வேறு வேறு எதுவுமே ஆட் பண்ண போகிறதில்ல. ஸோ இப்போ எண்ணெய் காஞ்சிச்சு, கொஞ்சோண்டு கடுகு, இதில் இவ்வளோண்டு பட்டை, அவ்வளோதான். ஒரு ரெண்டு ரெண்டு கட்டு ரெண்டு துண்டு பட்டை.
அதே மாதிரி இஞ்சி வந்து இந்த மாதிரி நீட் நீட்டாக கட் பண்ணிக்கோங்க. இது பேர் வந்து ஜூலியன் கட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி நீட் நீட்டாக கட் பண்ணி இஞ்சி சேர்த்துக்கோங்க. இல்லை நீங்கள் வாய்க்கு தட்டுப்பட வேணாலும் துருகியும் சேர்த்துக்கலாம். அது கூட கொத்தமல்லி வந்து தண்டு, கீ இலை கிடையாது, தண்டு, அதுவும் இந்த எண்ணெயில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு சும்மா ஒரு லைட்டாக ஃப்ரை ஆனாலே போதும், ரொம்ப அதெல்லாம் வதங்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ இது கூடவே நம்ம வச்சுருக்கிற நண்டு. எப்போவுமே நீங்கள் நிறைய சமையலுக்கு இந்த மாதிரி எண்ணெயிலே கொஞ்சம் கொத்தமல்லி தண்டை போட்டுட்டு வதக்கி பாருங்கள். அதோட டேஸ்ட்டும் வாசனையும் ரொம்பவுமே நல்லாயிருக்கும். இப்போ இதில் தேவையான அளவு உப்பு, கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி போடுறேன். ஏன்னா ரொம்ப அது எல்லோ கலரில் ஆகிடக்கூடாது, அதனால் கொஞ்சோண்டு தான் மஞ்சள் பொடி போடுறேன். அவ்வளோதான். இப்போ இது கொஞ்சம் நல்லா எண்ணெயில் வதக்குனதுக்கு அப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த பேஸ்ட்டை ஊற்றிக்கலாம். உங்களுக்கு இதுக்கு மேலே தண்ணி கிரேவிக்கு எந்த அளவுக்கு உங்களுக்கு கிரேவியாக வேணுமோ அந்த அளவுக்கு ஊற்றிக்கோங்க. இல்லை எனக்கு இந்த மாதிரி தொட்டுக்க வேணும், சைட் டிஷ்ஷாக வேணும்னா இந்த இதுவே அரைச்ச வரைக்குமே போதும். நல்லா அது சுருண்டு வரும்போது நல்லா அதோட டேஸ்ட்லாம் இதாகிடும். அவ்வளோதான். நல்லா கெ இந்த அளவுக்கு கிளறிட்டாலே போதும். இந்த மாதிரி மசாலா இது பண்ணிவிட்டு அது கூட இது பண்ணிக்க வேண்டியதுதான். இப்போ இது நல்லா கொதிக்க ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஏன் நான் வந்து இன்றைக்கி கறி தான் வைக்கிறேன், ஐ மீன் கிரேவி தான் வைக்கிறேன். இப்போ இது கொதிக்க ஆரம்பிக்குது, தெரியுதுங்களா அந்த லைட்லாம். இப்போ வந்து நான் இதை அப்படியே கொத்தமல்லி தூவிட்டு கிளறாமல் நீங்கள் அப்படியே மூடி வச்சிடுங்க. ஸோ செமையாக புகையும் வாசனையும் வந்துருச்சு. அவ்வளோதான், நம்மளுடைய கறி கிராப் ரெடி. பார்த்தீங்களா, அந்த க்ரீன் கலர், அந்த வாசனை எல்லாமே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பண்ணி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Bye bye friends.